குருவை ஆதிக்கமாக கொண்டவங்க. யாருக்கும் உபதேசம் பண்ணுறதுல ரொம்ப விருப்பமானவங்களாக இருப்பாங்க.
ம்.
அட்வைஸ் பண்ணுறது, அறிவுரை சொல்கிறது, ஆலோசனை சொல்கிறது, அடுத்தவர்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்கிறது, ஒரு நடனம், நாட்டியம், ஒரு கலையை இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. நீங்கள் எப்பயுமே பலத்தை பற்றி கேட்கும்போது பலவீனத்தையும் கேட்குறீங்க.
ம்.
அப்போ வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு பலவீனமே தன்னுடைய இரக்க சுபாவம் தான்.
ம்ஹ்ம்.
ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு ஐயா வள்ளலார் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. ஜீவகாருண்யம் உயிரிறக்கத்தோடு இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஏமாளியாக இருக்கக்கூடாது. வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க அவங்களுடைய சொந்த பந்தம், நண்பர்கள், சுப நிகழ்ச்சியில் போய் நின்னாங்கனாலே அந்த காரியம் தடை இல்லாமல் சிறப்பாக நடக்கும். உங்களுக்கு ஒரு பெண்ணு பார்க்க போகிறாங்க, ஒரு வரன் பார்க்க போகிறாங்க, நல்ல காரியங்கள் செய்ய போகிறீங்க, சொத்து வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்கன்னா வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க நண்பர் உங்களோட பயணம் பண்ணுனாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது தேடி கிடைக்கும்.
குரு
அத்தகைய பெற்ற நலன் நீங்கள் சொன்ன மாதிரி குரு பார்க்க கோடி சாபம் நிவர்த்தி.
பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க.
குரு சாஷா பரபிரம்ம தஸ்மஸ்ரீ குருவே நமக. இந்த குருவினுடைய மந்திரத்தை தினசரி இவங்க கேட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல வெற்றிகளை தேடி வருவாங்க.
ம். ம்.
வியாழக்கிழமைகளில் பிறந்ததுக்கான நோக்கமே குருவினுடைய அருள், குருவினுடைய அனுகூலம், குருவினுடைய பார்வை இவங்களுக்கு இருக்கிறதுனால தான் வியாழக்கிழமையே இவங்க பிறக்கவே முடியுது.
ம்.
அந்த கீதை, அந்த கீதையினுடைய சாரம் உங்கள் மனசை தேத்தும். அப்படிப்பட்ட கீதையை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதே ஒரு சூழ்ச்சி தான்.
ம்.
கண்டிப்பாக ஒவ்வொரு இந்து தர்மத்தில் பிறந்தவர்களுடைய வீட்டிலையும் பகவத்கீதை இருக்க வேண்டும், கீதாச்சாரம் இருக்க வேண்டும், கீதாச்சாரம் படிக்க வேண்டும்.
வியாழக்கிழமை இதுல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
வியாழன் குரு பகவானுக்கு சொந்தக்கார கிழமை.
ம்.
குருவை ஆதிக்கமாக கொண்டவங்க. யாருக்கும் உபதேசம் பண்ணுறதுல ரொம்ப விருப்பமானவங்களாக இருப்பாங்க.
ம்.
அட்வைஸ் பண்ணுறது, அறிவுரை சொல்கிறது, ஆலோசனை சொல்கிறது, அடுத்தவர்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்கிறது, அடுத்தவங்க சொல்கிறத உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு சரியான விளக்கங்களை சொல்லிக் கொடுக்கறது, சொல்லிக் கொடுக்கக்கூடிய அனைத்து ஆதிக்கமும் இந்த வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
ம்.
பொதுவாக ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடிய குருமார்கள், ஒரு நடனம், நாட்டியம், ஒரு கலையை இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்களாக இருப்பாங்க.
ம். ம்.
இவங்களுக்கு இயல்பாகவே அந்த குணம் வந்துடும்.
ம். ம்.
அதே நேரத்தில் இந்த கிழமையில் பிறந்தவங்க, வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க இரக்க சுபாவமாக இருப்பாங்க.
ஓ!
இந்த இரக்க சுபாவங்கிறது இவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல புண்ணியத்தை தேடி கொடுத்தாலும் அதுவே பலவீனமாகவும் போகிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓ!
நீங்கள் எப்பயுமே பலத்தை பற்றி கேட்கும்போது பலவீனத்தையும் கேட்குறீங்க.
ம்.
அப்போ வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு பலவீனமே தன்னுடைய இரக்க சுபாவம் தான்.
ம்
ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு ஐயா வள்ளலார் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. ஜீவகாருண்யம் உயிர் இரக்கத்தோடு இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஏமாளியாக இருக்கக்கூடாது. இந்த வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க எவ்வளவுதான் அறிவாளியாக இருந்தாலும் இரக்க சுபாவங்கிற ஒரு சின்ன விஷயத்தினால ஈஸியாக ஒருவர்கிட்ட ஏமாந்துருவாங்க.
ம்
அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு 100% வெற்றிங்கிறது கிடைக்கும்.
ம் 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 சிறப்பு. இப்போ அவங்களுக்கு உகந்த கிழமைனா என்ன? எந்த நட்சத்திரம் ராசியா இருக்கும் உங்களுக்கு?
வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் ஆதிக்கமாக வர்றார்.
ம்
புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திர நாட்களை உங்கள் வாழ்க்கையில் முக்கிய முடிவுகளுக்கு உங்க பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம் ம்
வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நவக்கிரகங்களில் இருக்கிற குரு பகவான் வழிபாடு.
ம்
இதில் ரொம்ப பேருக்கு குழப்பம் ஒன்று இருக்குது.
ம்
தட்சிணாமூர்த்திங்கிறது யார்? நவக்கிரகத்தில் இருக்கிற குரு யார்?
ம்
உண்மையிலேயே தட்சிணாமூர்த்தியை தான் கும்பிடணுமா, இல்லை நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குருவை கும்பிடணுமா அப்படிங்கிற ஒரு அவசியம் இருக்குது.
ம் ம் ஆமா. ம்
நவக்கிரக பரிபாலனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேற, தட்சிணாமூர்த்தி என்பது வேற. அவர் யோக நிலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அம்சம்.
ம்
எனவே இரண்டையுமே வழிபாடு பண்ணிட்டு வரணும்.
ம்
வியாழக்கிழமைகளில் வழிபாடு பண்ணிட்டு வரணும்.
ம்
குரு ஓரையை எல்லா நாளும் வரக்கூடிய குரு ஓரைக்காக எல்லாரும் காத்திருப்பாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு முகூர்த்த நேரம், தாலி கட்டக்கூடிய நேரம், அது வந்து சில நேரங்களில் ஒரு சிலருக்கு அந்த காரிய தடங்கல்கள் ஏற்படும்.
ம்
அப்படி இல்லைன்னு சொன்னால் திட்டமிட்டபடி அந்த நேரத்தில் செய்ய முடியாமல் போயிடும்.
ம் ம் ஆமா.
யாராவது வரணும்னு இருப்பாங்க, தள்ளி போயிடும்.
ம்
இந்த மாதிரி ஆட்கள் கூட இந்த மறுதாலி கட்டுறதா குரு ஓரையை தேடி பிடிச்சி குரு ஓரையில் செய்யணும் அப்படிம்பாங்க.
ம்
ஏன்னா குருவினுடைய பார்வைக்கு அவ்வளவு வலிமை உண்டு. வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க அவங்களுடைய சொந்த பந்தம், நண்பர்கள் சுப நிகழ்ச்சியில் போய் நின்னாங்கனாலே அந்த காரியம் தடை இல்லாமல் சிறப்பாக நடக்கும். உங்களுக்கு ஒரு பெண்ணு பார்க்க போகிறாங்க, ஒரு வரன் பார்க்க போகிறாங்க, நல்ல காரியங்கள் செய்ய போகிறீங்க, சொத்து வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்கன்னா வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க நண்பர் உங்களோட பயணம் பண்ணுனாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது தேடி கிடைக்கும்.
குரு பார்க்க
அத்தகைய பெற்ற நலன் நீங்கள் சொன்ன மாதிரி குரு பார்க்க கோடி சாபம் நிவர்த்தி.
கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க.
அது வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க அந்த ஓரையை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம் ம் அதே மாதிரி உங்களுடைய அதிர்ஷ்ட எண், வியாழக்கிழமையில பிறந்தவங்களுக்கான அதிர்ஷ்ட எண், கலர் சொல்லுங்க. மொபைல் டிபியா எந்த கடவுளை வச்சுக்கலாம்?
அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எழுதிட்டோம்னா 3வது எண் நம்பர் வந்து 3.
ம்
சொல்லப்போனால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகள், அழகா குருவினுடைய அம்சம்.
சிவன். ம்
இந்த 3ஆம் நம்பரை இவங்க பயன்படுத்திக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது.
ம்
மஞ்சள் நிறத்தை உபயோகப்படுத்துறதுங்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு வர்றவங்களுக்கு மஞ்சள் நிறத்திலான பொருட்களை, அதில் இனிப்பு வகைகளை இவங்க பரிசாக கொடுக்குறது.
ம்
இப்போ மஞ்சளில் கேசரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை தேடி கொடுக்கும். அதே போல் இவங்க அந்த மஞ்சளை மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி குரு பகவானுடைய ஆலயத்துக்கு போகும்போது முல்லைப்பூ கொண்டு போய் அந்த குருவை வழிபாடு பண்ணிட்டு வர்றதும் ரொம்ப நல்ல பலனாக கொடுக்கும்.
ம்
தன்னுடைய மொபைல் கூட்டு என்ன இந்த 3வது நம்பரை பயன்படுத்திக்கிட்டு அந்த மொபைலில் ரிங்டோனாக தட்சிணாமூர்த்தி பகவானுடைய அஷ்டோத்திரம் வந்துடும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரகா குரு சாஷா பரபிரம்ம தஸ்மஸ்ரீ குருவே நமக. இந்த குருவினுடைய மந்திரத்தை தினசரி இவங்க கேட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல வெற்றிகளை தேடி வருவாங்க.
ம்
குருவினுடைய காயத்ரி மந்திரங்களை அவங்க கேட்டு வரணும்.
ம்.
இவங்களுக்கு பிடித்தமான மகான்கள்னு கண்டிப்பாக இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது ஒரு மகான்களை கெட்டியாக பிடிச்சிக்கிடுவாங்க.
ம்.
குருவினுடைய ஆசீர்வாதமும் குருவினுடைய அனுகூலமும் இவங்களுக்கு கிடைக்கும். குரு என்பவர் தேடி வரணும்.
ம்.
குருட்டினை நீக்குபவர் குரு. குரு வந்து ஒருத்தருக்கு நல்ல அம்சங்களை பிறந்தா தேடி வந்துடுவார்.
ம்.
வியாழக்கிழமைகளில் பிறந்ததுக்கான நோக்கமே குருவினுடைய அருள், குருவினுடைய அனுகூலம், குருவினுடைய பார்வை இவங்களுக்கு இருக்கிறதுனால தான் வியாழக்கிழமையே இவங்க பிறக்கவே முடியுது.
ம். ம்ஹும்.
அப்படிப்பட்ட அம்சம் பெற்றவங்க ஏதாவது ஒரு மகான்கள் அவங்களுக்கு பிடித்த இஷ்டமான, அது வந்து ராகவேந்திரராக இருக்கலாம், சாய்பாபா இருக்கலாம், வள்ளலாராக இருக்கலாம், புத்தராக இருக்கலாம், ஏன் வேற்று மதத்தவர்கள் கூட எந்த மதத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு பிடித்த குருமார்களை இவங்க வழிபாடு பண்ணிட்டு வர்றதுங்கிறது வியாழக்கிழமைகளில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப வெற்றியை கொடுக்கும்.
ம். ம். அதே மாதிரி இந்த மொபைல் டிபியா கூட குருமார்களோட போட்டோஸ் வந்து வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக வச்சுக்கலாம்.
ம்.
அதுதான் வைக்கணும். சொல்ல போனால் அவங்க வியாழக்கிழமையில் பிறந்தவங்க அந்த மொபைல் டிப்பியாக அவங்களுக்கு பிடித்த மகான்களுடைய படத்தை வச்சுக்கிறது நல்ல பலனை கொடுக்கும்.
ம். ம்.
ரிங்டோனும் அதை வச்சுக்கிறது நல்லது.
ம். அவங்க கேட்க வேண்டிய சொல்ல வேண்டிய மந்திரங்கள், ஸ்லோகம் அப்படின்னா என்ன?
குரு பிரம்மா குரு விஷ்ணு மந்திரத்தை சொல்லலாம், தட்சிணாமூர்த்தியினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம்.
அதுவே சொல்லலாம். ம்.
அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, இப்போ ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமகன் இருக்குது.
ம்.
வள்ளலார் ஐயாவினுடைய கோட்பாடை பின்பற்றவங்க அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறாங்க.
ம்.
தயவு பாக்கள் சொல்கிறாங்க. இதை படிக்கலாம். சாய்பாபா கும்பிட்றவங்க சாய்பாபாவினுடைய பக்த கோடிகள் அவருடைய மந்திரங்களை சொல்கிறாங்க. இதே மாதிரி ரமணரை கும்பிட்றவங்க ரமண மகரிஷினுடைய மந்திரங்களை சொல்கிறாங்க.
ம். ம்.
ராமகிருஷ்ணரை கும்பிட்றவங்க ராமகிருஷ்ணனுடைய மந்திரங்களை சொல்கிறாங்க. சில பேர் கிருஷ்ணரையே குருவாக கொண்டு வழிபாடு பண்ணுறாங்க. ஹரே ராமா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேங்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி மந்திரங்களை எல்லாம் இவங்க வியாழக்கிழமைகளை பிறந்தவங்க பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம். சிறப்பு. ஒவ்வொரு கிழமையில பிறந்தவங்களுடைய ரோல் மாடல் சொல்றீங்க. அந்த வகையில இப்போ வியாழக்கிழமையில பிறந்தவங்க யாரை ரோல் மாடலா எடுத்துக்கலாம்?
இந்த வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயதிலேயே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்கள், ஆசிரியர்கள் அவங்கள வந்து ரொம்ப ரோல் மாடலாக எடுத்துக்கிடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி உடை உடுத்தணும், இந்த மாதிரி நேர்த்தியாக இருக்கணும், இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற. ஏன்னா இவங்களுக்கு இயற்கையிலே உபதேசம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ம்.
அதனால் வாத்தியார் டீச்சர்ஸ் மேலே அதீதமான அந்த ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அவங்கள ரோல் மாடலாக எடுத்திருப்பாங்க. ஆனாலும் கூட இந்த பாரதத்திற்கே இந்த உலகத்திற்கே ஒரு உபதேசத்தை சொல்லிக் கொடுத்த கிருஷ்ண பரமாத்மா, பகவத்கீதை, கீதையை உபதேசம் செய்த கிருஷ்ண பரமாத்மாவை அவங்க ரோல் மாடலாக எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த கண்ணபுரானை வழிபாடு பண்ணலாம். கண்ணனுடைய அந்த அந்த கீதாச்சாரம், சாரி, கண்ணபெருமானுடைய கீதாச்சாரம் எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, இதை வந்து அவங்க வீட்டில் வச்சுக்கலாம்.
கீதா சாரம். ம். ம். ம்.
இந்த மாதிரி உபதேசங்களை எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும்.
ம். இதுல இருந்து ஒரு கேள்வி சார், இது பொதுவான கேள்வி.
நல்லா கேளுங்க.
கீதாச்சாரம் வந்து வீட்டுல வைக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அது உண்மையா?
அதாவது அது வந்து ஒரு மகாபாரத போர் ஏற்பட்டு இறுதியில் கீதையை வந்து பகவான் உபதேசம் பண்ணினார்.
ம். ம்.
அதனால அந்த படத்தை வைக்கும் பொழுது எப்பயுமே அந்த யுத்த காட்சிகளும் யுத்தமும் நம்ம நினைவுக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு பொது கருத்து.
ம். ஓ.
ஆனால் அந்த கீதையின் இறுதியில் பகவான் என்ன உபதேசம் பண்ணினார்?
ம்.
உங்களுக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும்போது விடுப்பா, எது நடந்ததோ நன்றாகவே நடக்கும். மனசுக்கு அடுத்து என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் இருக்கும்போது எது நடக்க இருக்கிறதோ நன்றாகவே நடக்கும். எல்லாத்தையும் ஒருத்தன் இழந்துட்டான். வீடு, வாசல், சொத்து, பூமி, சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர், நட்பு, சகல ஐஸ்வர்யங்களும் அவங்கள விட்டு போயிடுச்சு. கடைசி நேரத்தில் எதை இழந்தாய், எதற்காக அழுகிறாய்? இப்படிப்பட்ட அற்புதமான பொன் எழுத்துக்கள் பகவான் அந்த இறைவனே வந்து கொடுத்தது.
ம். ம்.
அது வீட்டில் இருக்கும்போது 100 பேர் உங்களுக்கு ஆதரவு சொன்னாலும் சொல்லி மாளாது. அந்த கீதை, அந்த கீதையினுடைய சாரம் உங்கள் மனசை தேத்தும். அப்படிப்பட்ட கீதையை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதே ஒரு சூழ்ச்சி தான்.
ம்.
கண்டிப்பாக ஒவ்வொரு இந்து தர்மத்தில் பிறந்தவர்களுடைய வீட்டிலையும் பகவத்கீதை இருக்க வேண்டும், கீதாச்சாரம் இருக்க வேண்டும், கீதாச்சாரம் படிக்க வேண்டும்.
ஓகே சார், இப்போ வந்து வியாழக்கிழமையில பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய ஸ்தலங்கள், அதே மாதிரி நவகிரக ஸ்தலமும் சொல்லுங்க.
அதாவது வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க குரு பகவானை ஆலங்குடியில் குரு பகவானை போய் வழிபாடு பண்ணலாம்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூருங்கிற இடத்துல பட்டமங்கலத்தில் தட்சிணாமூர்த்தி குரு பகவான் எழுந்தருளி இருக்கிறார்.
ம். ம்.
எங்கும் இல்லாத சிறப்பு அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, மீனாட்சி அம்மனும் தட்சிணாமூர்த்தி குரு பகவானும் இருக்கக்கூடிய ஸ்தலம். குரு பகவான் கிழக்கு முகமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம், மீனாட்சி அம்மன் தெற்கு முகமாக பார்த்திருக்கக்கூடிய ஸ்தலம்.
ம்.
அப்பேற்பட்ட ஸ்தலத்தில் இவங்க போய் ஒரு முறையாவது வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அந்த குரு பகவானுடைய எந்த கோவில் இருந்தாலும் இவங்க போய் வழிபாடு பண்ணாங்கன்னா நன்மைகளை கொடுக்கும். மங்களகரம், லட்சுமியினுடைய கடாட்சியம், சுக்கிர பகவானுடைய அனுகூலம், அழகு, அறிவு, தனித்திறமை, கதை, காதல், கவிதை, கட்டுரை, சிந்தனை, சிறிய வளர்ச்சி அனைத்துக்கும் சொந்தக்காரவங்க வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க.
ம். ம்.
பாருங்கள் எத்தனை குணங்கள் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். ஏன்னா